Welcome to உணவே மருந்து. நம்ம தோசை இட்லி தான் சாப்பிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதை நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம்ல. அதுக்கு ஏதாச்சும் ஒரு மில்லட் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிறது கம்பு மில்லட். இப்போ இந்த கம்பு மில்லட்டை நம்ம எப்படி ஊற வச்சு எப்படி தோசையை மாற்ற போகிறோன்னு மட்டும் பாருங்கள். ஏதாச்சும் ஒரு அளவு கப் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம 2 கப்பு மில்லட் சேர்த்துக்கலாம், கம்பு மில்லட். இதில் நார்ச்சத்து, அயன், கால்சியம், மெக்னீசியம், புரோட்டீன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கூடவே 2 கப்பு அரிசியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தண்ணி ஆட் பண்ணி ஒரு 5 ஹவர்ஸ்க்கு ஊற வச்சிடலாம். இது கொஞ்சம் ஊறதுக்கு டைம் எடுக்கும். அதே அளவு கப்பில் 1 கப்பு உளுந்து எடுத்துருக்கோம். அதை நம்ம தனியாக ஊற வச்சிடலாம். தண்ணி ஊற்றி ரெண்டையும் ஊற வச்சிடலாம். ரெண்டையும் தனித்தனியாக ஊற வச்சாச்சு. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் இதை. அதுக்கு நம்ம கிரைண்டரை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம கம்பு மில்லட்டை கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். 40 மினிட்ஸில் மாவு நல்லபடியாக அரைஞ்சிடும். இந்த மாதிரியே உளுந்த மாவையும் அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான்.
மாவு அரைச்சி எடுத்துக்கிட்டே பாருங்கள், கம்பு மாவு கீழே இருக்குது, கம்பு மில்லட்டோட மாவு மேலே இருக்கிறது உளுந்து. இப்போ இந்த ரெண்டையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கை வச்சு தான் மிக்ஸ் பண்ணணும். அப்படின்னா தான் கையில் இருக்க சூடு பட்டு நல்லா சீக்கிரமாக மாவு பொங்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். 2 பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம கடைசியாக இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், இதுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த ரெண்டையும் இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம இதை ஓவர் நைட் விட்டுடலாம். 8 to 10 ஹவர்ஸில் பொங்கிடும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா பொங்கியிருக்கு. கம்பு மில்லட் தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை போட்டுடலாம். கொஞ்சமாக கீ போட்டுக்கலாம் குழந்தைங்களுக்கு.
மாற்றி போட்டுடலாம். பாருங்கள், சூப்பரான கம்பு மாவு தோசை ரெடி ஆயிடுச்சு. Thank you for watching. Like and subscribe.